Hello friends, welcome to the good companion channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் விக்ரமசிங்கரம்ங்கிற ஊரில் இருக்கிற கெபி சர்ச், அதாவது திரு இருதய ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆலயத்தை பற்றி ஃபுல்லாக பார்க்கல, பட் அது கூட உள்ளவே இருக்கிற கல்வாரி மலையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அப்படியே இந்த படிகள் வழியாக கல்வாரி மலைக்கு மேலே தான் ஏறுறோம். இந்த கல்வாரி மலை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மலை. இந்த ஆலயத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுற வர்ற எல்லாருமே வந்து இந்த கல்வாரி மலையிலையும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போவாங்க. இதில் பண்ணுற வேண்டுதல்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொல்லப்படுது. இந்த கல்வாரி மலை வந்து பார்த்திங்கன்னா 1913ஆம் வருஷம் வந்து உருவாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த மலை வந்து அப்படியே இருந்ததாகவும், இது மேலே இருக்கிற அந்த சிலுவையும் இந்த மலையோடு சேர்ந்து அப்படியே இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த மலையிலேருந்து நம்ம கீழே பார்க்கும்போது அந்த வியூஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது, ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் இந்த சர்ச்சோட வியூ மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்லப்போனால் ரொம்ப அழகாக இருக்கும். ஏதோ ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியில் உள்ள ஒரு சர்ச் மாதிரி அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம அப்படியே அந்த சிலுவைக்கு கொஞ்சம் க்ளோஸாக போய் பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, 1913ஆம் வருஷம் இந்த இடம் கண்டுபிடிக்கும் போது இந்த சிலுவையும் கூட இதில் அப்படியே இருந்ததாக சொல்கிறாங்க. அதில் இருக்கிற ஜீசஸோட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற சிலை மற்றும் அந்த பக்கத்தில் இருக்கிற சிலைகள் வந்து இவங்க செஞ்சதாகவும் அந்த சிலுவை அப்படியே இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த இடம். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து பாருங்கள். அது இந்த மலையோட சிறப்பு என்னென்னு இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து முட்டங்கால் போட்டே வந்து மேலே வரைக்கும் ஏறி வந்து ப்ரே பண்ணிவிட்டு முட்டங்கால் போட்டே போகிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி பிரார்த்தனை ஏறெடுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சர்ச் வந்து ஆக்சுவலாக ஃபெப்ரவரி மாதத்தில் ஒரு ஃபெஸ்டிவல் வரும். ரொம்பவே ஃபேமஸான ஃபெஸ்டிவல். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட நடக்கும். அதில் கடைசி நாள் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். பிரார்த்தனைகள் எடுக்கப்படும். அப்புறம் நிறையா கடை தெருக்கள், அப்புறம் விளையாட்டு ஜாமான்கள், குழந்தைங்கள்லாம் விளையாட்டு ஜாமான் வாங்குறதுக்கு கடைகள், அப்புறம் வந்து ராட்டினம், அந்த மாதிரி நிறையா ஈவெண்ட்ஸ் எல்லாம் இங்கே நடக்கும். ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல். இந்த லோக்கலில் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் கெபி திருவிழா அப்படின்னா இது தெரியாதவங்க யாருமே இருக்காது. அப்புறம் இந்த சர்ச்சுக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னா, திருநெல்வேலியிலேருந்து பாபநாசம் போகிற எல்லா பஸ்ஸுமே வந்து இந்த ரூட் வழியாக தான் போகும். நீங்கள் வந்து அம்பலவாணபுரம், அதாவது அமளி ஸ்கூல் ஸ்டாப்னு சொன்னீங்கன்னா இறக்கி விடுவாங்க. அந்த ஸ்டாப்பில் இருந்து டுவர்ட்ஸ் நார்த் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு லெஸ் தேன் டிஸ்டன்ஸ்லேயே இந்த சர்ச் வந்துடும். ஈவன் ஆட்டோ இது எடுக்குன்னா கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சர்ச், இந்த கல்வாரி மலை எல்லாமே. நாங்கள் சர்ச்சை பற்றி கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாட்ச் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.